நம்ம பீன்ஸ் கூட்டுக்கறி இது பேர். பீன்ஸை வந்து பொரியலுக்கு நெருக்கிற மாதிரி சின்ன சின்னதாக நெருக்கிட்டு, அதே மாதிரி வந்து நம்ம வந்து பொரியல் கிடையாது, இது கிரேவி. சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற ஒரு கிரேவி, பருப்பு இல்லாமல் ஒரு நல்ல டேஸ்ட்டோட பண்ணுற ஒரு கிரேவி. இப்போ வந்து இது கொஞ்சம் வறுத்து பொடி பண்ணி வேலை இருக்குது, கொஞ்சம் வறுத்து பொடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் மிளகு ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் ரெண்டே ரெண்டு மிளகா. இது வந்து ரொம்ப சாதத்துக்கு வந்து ஒரு நல்லெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் கிரேவி. பருப்பு வேக வைக்க டைம் இல்லைன்னும் போது டக்குன்னு உடனே செஞ்சிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், டைமும் சேவ் ஆகும். அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல ரெசிபி செஞ்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து மிளகு வந்து ரொம்ப முக்கியம். மிளகு வந்து உடம்புக்கு நல்லதுன்னு நிறைய எல்லாருக்குமே, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சிவப்பாயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு தேங்காய், மிளகு மிளகாய் ரெண்டு காரமும் சேர்றதுனால நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கணும். அதில் நல்லா சூப்பராக இருக்கு அரோமா. இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸில் கிரேவி ரெடி ஆகிடும். நான் வந்து பீன்ஸை கட் பண்ணி குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். பீன்ஸை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கோம். வறுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது கிரேவி ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விடலாம். இதில் எண்ணெய் விட்டுட்டு கடுகும் இதில் பெருங்காயமாக வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். கடுகு, பெருங்காயம், கொஞ்சம் இது கடுகு வெடிக்கட்டும். மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பெருங்காயம் போட்டுட்டு இதை பீன்ஸ் வேக வச்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இதில் வந்து வேக வச்சு வச்சுருக்க பீன்ஸை ஆட் பண்ணியாச்சு. கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு மஞ்சள் பொடி போட்டுட்டு பாருங்கள். இது வந்து பொரியலுக்கு நெருக்கிற மாதிரி சின்ன சின்ன சின்னதாக நெருக்கி வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம ஆக்சுவலாக இப்போ இதிலே கூட வேக வைக்கலாம். கொஞ்சம் லேட் ஆகும்னு தோணுச்சுன்னா மெத்துன்னு வேகணும்னா நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் இதில் வந்து உப்பு போட்டிருக்கிறதுனால ஒரே ஒரு சின்ன கொதி வந்த உடனே இது செய்யறது ஈஸி, ஆனால் நல்ல டேஸ்ட் இருக்கும். இது வந்து நம்ம வெங்காயம் இல்லாமல் தக்காளி இல்லாமல் செய்கிற ஒரு ஐட்டம். நம்மளுக்கு இது தேவையில்லை, வெங்காயம்லாம் தேவையில்லை. இதுக்கு வந்து கண்டிப்பாக தக்காளி போடக்கூடாது. புளி போடுறதுனால தக்காளி வேண்டாம். இப்போ நல்லா வெந்து இது கொதிச்சுட்டு இருக்குங்க பீன்ஸு. இப்போ நம்ம இது வந்து அரைச்சதை வந்து கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிக்கணும் நல்லா. இது வந்து நம்ம நினைக்கிறதுக்கு மேலே குவான்டிட்டி ஜாஸ்தியாகும். நம்ம வறுத்து அரைச்சது நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே ஆகும். இது ஒரு நல்லா தாராளமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிடலாம்.
இப்போ ஒரே ஒரு கொதி. இப்போ வறுத்து அரைச்சதுனால இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றது இல்லை காயில். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ரொம்ப கெட்டியான ஒரு புளி தண்ணி கிடையாது, கொஞ்சம் தண்ணியாக தான் புளி தண்ணி விட்டுருக்கேன். இது வந்து புளி தண்ணியும் அதிகமாக இருக்கக்கூடாது. ஒரு 2 தண்ணியான ஒரு கரைசல் ரசத்துக்கு விடுற மாதிரி கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். அதிகமான புளி தண்ணி இதுக்கு வேண்டாம். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. தாராளமாக இது 4 பேர் சாப்பிடலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ பீன்ஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அது வறுத்து அரைச்சது கொஞ்சமாக ஒரு சின்ன கரண்டியில் 3 கரண்டி புளி தண்ணி. இது உப்பு காரம் இல்லை மிளகு காரம் இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுதான் ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சாக்க அருமையாக இருக்குது பாருங்க. நல்லா வாசனை கூட. இது வந்து ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா இது அர்ஜென்ட்டுக்கு சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும், ரெடி. கொதிச்சாச்சு. நல்லா உப்பு காரம் எல்லாம் ஏறி அதில் வந்து மிளகு காரம் எல்லாம் சேர்ந்து அது சாப்பாட்டுக்கு நீங்கள் பிடிச்சி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப thanks. சரிங்களா? அவ்வளோதான். ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சாக்க ஆல்ரெடி இதில் வந்து கொஞ்சம் அந்த புளி தண்ணியை அதுக்கு தான் கெட்டியாக போடாமல் கொஞ்சம் தண்ணியாக போட்டுருக்குது. இது நம்ம இதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் இதில் எவ்வளோ அழகாக போடுறேன்.
சூப்பரான கூட்டுக்கறி பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது. பீன்ஸ் வந்து நம்ம எப்படி செஞ்சு சாப்பிடலாம், பொரியல் ஒரு சாம்பாரில் போட போகிறோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கூட்டுக்கறி, பீன்ஸ் கூட்டுக்கறி. இது நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.